ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் வெளிவந்திருக்க G O A T படம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த படத்தோட இயக்குனர் வெங்கட் பிரபுக்கு பெரிய சல்யூட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த படத்தில் அத்தனை கதாபாத்திரம் இருக்குது. அத்தனை கதாபாத்திரத்துக்கும் அவ்வளோ ஸ்கோப் கொடுத்துருக்காரு. யாரையும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட கதை சுருக்கத்தை பார்க்கணும்னா, அப்பா மகன் அம்மா ஃபாரின் போகிறாங்க. அங்கே வந்து பையன் மிஸ் ஆயிடுறாரு. திரும்பி பையன் அப்பா இல்லை ஒன்று சேர்ந்தாங்களா அப்படின்னு தான் கதை. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் தான் கதையே இருக்குது. இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாப்பு கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. அதை வந்து நம்ம அவங்க கதைக்குள்ளே வரக்காக அந்த ஸ்லோனஸ் எடுத்துக்கிறாங்க. டிஐஜி செய்யப்பட்ட நம்ம விஜய் வரும்போது படம் வேறு லெவலில் போகுது. படத்தோட இசை யுவன் சங்கர் ராஜா ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காரு. பாடல்கள் கேட்க நல்லா இல்லாட்டியும் படம் பார்க்குறப்போ ஸ்க்ரீனில் ரொம்ப அருமையாக இருந்திருக்கு. படத்தோட எடிட்டிங் சொல்லி ஆகணுங்க, வேறு லெவல். சண்டை காட்சிகள்லாம் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் வர ஒரு இருபது நிமிஷம் சேப்பாக்கம் ஸ்டேடியம் நடக்குது, அது ரொம்ப அருமையாக இருக்குது. படத்தோட ஒளிப்பதிவு மிக பிரம்மாண்டமாக இருக்குது. எப்படி அஜித்துக்கு ஒரு மங்காத்தாவோ அதுபோல் விஜய்க்கு ஒரு G O A T ரெடி பண்ணியிருக்காரு நம்ம வெங்கட் பிரபு. இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் டாப் கீரில் பறக்குது. சண்டை காட்சிகளெல்லாம் விஜய் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காமெடி வந்து விஜய் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இயக்குனர் வெங்கட் பிரபு இந்த படத்தை விஜய் ரசிகருக்கு மட்டும் இல்லாமல் அத்தனை ரசிகர்களையும் இந்த படத்தை கவர்ந்து இழுக்கிற அளவு தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது. இந்த படத்தை கதையை சொல்லி நாங்கள் ஸ்பாயில் பண்ண விரும்பலை. கண்டிப்பாக இந்த படத்தை எல்லா தேட்டரில் பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தேட்ரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த படத்தில் ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் இருக்குது. முக்கியமான கதாபாத்திரம் நிறையா வராங்க. சொல்லக்கூடாது, வாய் துடிக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை எல்லா தேட்டரில் பாருங்கள், ரசித்து பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸு கவரக்கூடிய படமாக தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்தை ஃபேமிலியாக எல்லாமே பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.